மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் கர்த்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 13, ஜேசுவும் சாவும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 44 முதல் 46 முடிய. ஏறக்குறைய நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. கதிரவன் ஒளி கொடுக்கவில்லை. திருக்கோவிலின் திரை நடுவில் கிழிந்தது. தந்தையே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று இயேசு உரத்த குரலில் கூறி உயிர் துறந்தார். சிந்திப்போம். கல்வாரி நாதர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றும், 4 நாட்களாயிற்றே நாற்றம் அடிக்குமே என்றும் லாசருடைய கல்லறைக்கு முன்பே இருந்து வீரவசனம் பேசிய பொழுது ஆண்டவர் இயேசு மார்த்தாவை பார்த்து, நீ நம்பினால் கடவுளுடைய மகிமையை காண்பாய் என்று கூறினார். ஆனால் இப்போது ஆண்டவர் இயேசு சாவை சந்திக்கிற தருணம். இந்த உலகத்திலே பிறப்பை வேண்டுமானால் மனிதன் கட்டுப்படுத்தி விடலாம், ஆனால் சாவை, இறப்பை ஒருபோதும் கட்டுப்படுத்த முடியாது. சாவு என்பது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனால் இயேசுவுடைய வாழ்க்கையிலே இந்த தருணம், இந்த சாவின் தருணம் ஒரு திகிலூட்டுகின்ற, ஒரு அச்சம் விளைவிக்கின்ற ஒரு அனுபவமாக இருக்கவில்லை. அவர் சாவை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். அதனால்தான் அவரால் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்கிற வார்த்தைகளை உச்சரிக்க முடிந்தது. இந்த உலகத்திலே தந்தையாக இறைவன் தம்மிடம் ஒப்புக் கொடுத்த அந்த மீட்பின் பணியை அற்புதமான முறையிலே அவர் செய்து முடித்து அவர் ஓய்வு பெறுகிறார். தன்னுடைய உயிரை தந்தையை ஒப்புக் கொடுக்கிறார். தந்தையே, உம்முடைய கரங்களில் என்னுடைய ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று இந்த உலகத்தினுடைய வாழ்வுக்கு முடிவு கொடுக்கிறார். இன்று இந்த உலகத்திலே நம்முடைய மனித வாழ்வில் நம்முடைய கடமைகள், பொறுப்புகளை நாம் செவ்வனே சிரத்தையோடு செய்து கொண்டிருக்கிறோமா? ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, ஒரு மாணவனாக, ஒரு மாணவியாக, ஒரு பெற்றோராக, பிள்ளையாக நம்முடைய கடமைகளை, பொறுப்புகளை நாம் சரிவர செய்கிறோமா? சாவை சந்திப்பதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கிறோமா? சாவை சந்திக்கிற தருணத்தில் ஆண்டவர் இயேசுவை போல் எல்லாம் நிறைவேறிற்று என்று திருப்தியோடு ஆன்மீக சுத்தத்தோடு நம்மால் சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்வின் அன்றாட கடமைகளை செவ்வனே நிறைவேற்ற முயற்சி செய்வோம். அன்பே உருவான இறைவா, இந்த உலகத்திலேயே எனக்கென நீர் கொடுத்திருக்கிற கடமைகள், பொறுப்புகளை நான் செவ்வனே செய்ய, அதன் வழியாக இந்த உலகத்தில் உம்முடைய திருவுளத்தை நான் நிறைவேற்றுவதற்கு என்றும் எப்பொழுதும் சிரத்தையோடு செயற்படவும் வரம் தாரும். ஆமென்.
ஏசப்பா, உங்க மரணத்தால எங்களுக்கு புது வாழ்வு அளித்தீங்க. நாங்கள் நீங்க காட்டிய வழியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆமீன்.